السلام عليكم ورحمه الله وبركاته ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا اما بعد فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج وما تفعلوا من خير يعلمه الله وتزودوا فإن خير الزاد التقوى وَتَقُونِ يا أولي الألباب صدق الله مولانا العظيم قال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم ماء زمزم لما شرب له او كما قال عليه الصلاه والسلام على நிகரில்லா அன்புடையோன் எல்லாம் உள்ள அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன் உயிரிலும் மேலான கண்மணி முகமது ரசூல்லாஹி சல்லாஹூ அலிஹசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்த தோழர்கள் குடும்பத்தார்கள் உம்மத்தார்கள் இங்கு சங்கமித்திருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக ரணியமக்க مؤمنீங்களே اللهனுடைய பேர் ஹஜ்ஜினுடைய காலம் தொடங்கி உலகெங்கிலும் உலகங்கிலும் ஹஜ் பயணத்திற்காக ஹாஜிகள் தயாராக கொண்டிருக்கிறார்கள் ஹஜ் செய்தவர்களுக்கு மீண்டும் செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்கும் இருக்க வேண்டும் ஹஜ்ஜிக்கு செல்ல இருப்பவர்கள் ஒரு வகையான பதட்டத்திலே எப்படி இருக்குமோ என்ன செய்ய வேண்டுமோ என்ன சூழல்கள் ஏற்படுமோ என்ன தேதியில் என்றெல்லாம் பல்வேறு தேட்டங்களோடு ஹஜ்ஜுக்கு போகணும்னு நாட்டை இருக்கிறவங்க இன்னும் இன்னும் ஆசையோடு அல்லாகுவிடத்தில் அந்த நசீபுக்காக ஏங்கி கண்ணீர் வடித்து இதயம் கரைந்து அல்லாஹுவிடத்தில் துவா செய்ய வேண்டும் அல்லாஹு தாலா இவ்வாண்டு ஹஜ்ஜுக்கு செல்ல இருக்கிற ஹாஜிகளினுடைய பயணத்தை அல்லாஹூ தால பாதுகாப்பானதாக அல்லாஹ் வைப்பானாக அல்லாஹ் ஹஜ்ஜம் அபூரூவராக அல்லாஹ் கபூல் செய்வானாக அல்லாவுடைய பெரிய கருவை நான் இந்த வருஷம் இந்தியாவிலிருந்து சுமார் ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரத்தி இருபத்தைந்து ஹஜிகள் இந்தியாவிலிருந்து இவ்வாண்டு ஹஜ் பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார்கள் ஹஜ்ஜி கமிட்டி மூலமாக சுமார் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர்கள் ஹஜ்ஜி கமிட்டி மூலமாக இந்தியாவிலிருந்து ஹஜ் பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார்கள் சுமார் ஒரு முப்பத்தையாயிரத்தி ஐந்து பேர் தனியார் மூலமாக ஹஜ் பயணம் செல்ல இருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியும் அல்லாவுடைய மாபெரும் திருமையினால் இவ்வாண்டுக்கான ஹஜ் பயணத்தினுடைய முதல் பயணம் ஃப்ளைட் டெல்லியிலிருந்து கடந்த மே ஒன்பதாம் தேதியிலிருந்து புறப்பட்டு மதினா போய் இறங்கியிருக்கிறது அலமதுல்லா ஜூன் ஒன்பதாம் தேதி வரை இந்தியாவினுடைய பத்து விமான தளங்களில் இருந்து உள்ளாவுடைய பிரிவு நான் சொன்ன இந்த ஒன்னேகால் ஒன்னே முக்கால் லட்சம் ஆட்சிகள் தங்களுடைய பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார்கள் அலகது இல்லா கண்ணியமிக்க மேலான பெருமக்களே ஒரு கடந்த ஒரு வாரத்துக்கு முந்தின வாரம் நான் ஹஜ்ஜ் தொடர்பாக ஒரு சில செய்திகளை உங்களுக்கு சொன்னது ஞாபகம் இருக்கலாம் ஹஜ்ஜு என்பது அது ஹஜ்ஜிலே தான் அந்த தளங்களை சந்திக்க வேண்டும் அந்த புண்ணியமான அந்த இடங்களை பாக்கியமான இடங்களை அந்தந்த நாட்களில் போய் சந்திக்கிற பொழுதுதான் அந்த இடத்தினுடைய உன்னதத்தையும் கண்ணியத்தையும் மரியாதையையும் உணர்வுபூர்வமாக நமக்கு ஏற்படுகிற அந்த அனுபவத்தையும் ஹஜ்ஜில் தான் புரிந்து கொள்ள முடியும் ஹஜ்ஜிங்கிறது வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை போய் கண்ணால் கண்டு கணிக்கிற பொழுது அதை கண்ணியத்துடன் காணுகிற பொழுது இஸ்லாம் உருவான இடம் அது எனவே ஹஜ்ஜுக்கு இவ்வாண்டு செல்ல இருக்கிற ஹாஜிகளுக்கு நாம் சொல்லுகிற முதல் அறிவுரை இதுதான் ஹஜ்ஜுக்கு புறப்படுறோம் என்ன கொண்டு போகணும் என்ன செய்யணும் எப்படி நடந்துக்கிறோம் என்னாமல் என்றெல்லாம் ஒரு துடிப்புடன் தேட்டத்துடன் இருக்கிற பயணத்தை மேற்கொள்ள இருக்கிற ஹாஜிகளுக்கு முதலாவதாக நாம் சொல்கிறோம் நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது ஹஜ்ஜு பயணத்தில் தர்க்கங்களை தவிர்க்க வேண்டும் சண்டைகளை தவிர்க்க வேண்டும் ஆனால் இதுக்கான நிறைய சந்தர்ப்பங்கள் இந்த பயணத்தில் இருக்கும் நல்லா பிராணத்த சொல்லும்போதே வம்மன் ஃபார் அல் ஆஃப் இஹினல் ஹஜ்ஜ யாருக்கு ஹஜ்ஜி கடுமையாயதோ உலா ரஃபத உலா சூக உலா ஹஜ்ஜி அவர் காமம் கெட்ட வார்த்தை தர்க்கம் இந்த மூன்றில் இருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்றேன் அப்ப என்ன அர்த்தம் அஜி கடமையாயிட்டா இது செய்யுங்க இது செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்துல அல்லா என்ன சொல்றான்னா தர்க்கம் செய்யாத கெட்ட வார்த்தை பேசாத காமத்துக்கு இடம் கொடுக்காத அப்படின்னு சொல்லுதுன்னா என்ன அர்த்தம் இந்த மூன்றுக்குமான சூழ்நிலைகள் நிறைய இருக்கும் அர்த்தம் ஒரு பயணத்துல ஹஜ் பயணத்துல சண்டை போடுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கும் தர்க்கம் நிறைய வாய்ப்புகள் இருக்கும் எங்க இருந்து ஆரம்பிக்கும்னா ஹஜ்ஜிக்கு நீயத்து வைக்கிறது எஹராம் கட்டி நீயத்து வைக்கிறது எங்க எஹராம் கட்டணும் வீட்டுல எஹராம் கட்டணும் ஊர்ல வச்சே எஹராம் கட்டுறது அல்லது சென்னைக்கு வந்து அல்லது ஏர்போர்ட்ல அல்லது ஃப்ளைட்ல அல்லது அந்த இளம்லம் ஒரு எல்லை இருக்குது பாருங்க அந்த எல்லை கர்ண மனாசுன்னு சொல்லுவாங்க அந்த கர்ண மனாசு எல்லையை கிடக்கிறதுக்கு முன்னால இதில் ஆரம்பிக்கிற தர்க்க தான் சர்ச்சைகளுக்கான இடங்கள் நிறைய இருக்கிறது தயவு செய்து அதற்கான இடங்களை நீங்க ஹஜ்ஜுக்கு போகிற ஹாஜிகளுக்கு இவ்வாண்டு போக இருக்கிறவர்களுக்கு நாம் சொல்லிக் கொள்வது எந்த தர்க்கத்திலேயும் தயவு செய்து நீங்க பங்கெடுக்காதுங்க ஏன்னா ஹஜ்ஜை வீணாகிடும் ஹஜ்ஜனுடைய நன்மை வீணாகிடும்

யஹராம் கட்டுறதுன்னா அதுக்கான நீயத்து வைக்கிறது அது ரொம்ப முக்கியமான விஷயம் வீட்டில வச்சு நம்ம யஹராம் துணி எல்லாம் கட்டிடுவோம் தொலை யஹராம் தொழுகை எல்லாம் தொழுதுடுவோம் இந்தியாவுல இருந்து போகிறோம் பொதுவாக ஹஜ் மூணு வகையான ஹஜ் இருக்குது உங்களுக்கு இதை விலக்கிக்கிறணுங்கிறதுக்காக சொல்றேன் பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும் ஹஜ் வந்து மூணு வகையான ஹஜ் இருக்குது ஒண்ணு ஹஜ் கிரான்னு சொல்லுவாங்க ஹஜ் கிரான்னா என்னென்னா ஒரே எஹ்ராம் தான் கட்டுவோம் அந்த ஒரே எஹ்ராமில் உம்ராவையும் செய்வோம் எஹ்ராம் கலையாமல் ஹஜ்ஜையும் செஞ்சிருவோம் இதுக்கு பேர் கிரான்னு சொல்லுவாங்க இங்கே ஹஜ்ஜினுடைய விஷயத்தை விளங்கிக்கங்க இங்கே எது நான் எஹ்ராம் கட்டுறேன் எஹ்ராம் கட்டி முதல்ல போய் உம்ராவை செஞ்சிருவோம் உம்ராவை செஞ்சுட்டு எஹ்ராமும் கலைய மாட்டேன் அதே எஹ்ராமில் இருந்து ஹஜ்ஜையும் செய்கிறது இதுக்கு பேர் ஹஜ்ஜ கிரான்னு சொல்லுவாங்க இன்னும் ரெண்டாவது இருக்குது ஹஜ்ஜ இஃப்ராதுன்னு சொல்லுவாங்க நான் இங்கேருந்து ஹஜ்ஜுக்காக எஹ்ராம் கட்டுறது ஹஜ்ஜு மட்டும் செய்வேன் இது இது ஒரு வகையான ஹஜ் மூணாவது ஒரு ஹஜ் இருக்குது ஹஜ்ஜ தமத்துவம் ஹஜ்ஜ தமத்துவனா என்ன நான் இங்கிருந்து கட்டிட்டு போறது உம்ராவுக்காகத்தான் எஹராம் கட்டுவேன் எஹராம் கட்டிட்டு போய் முதல்ல உம்ராவை செஞ்சு நான் நார்மல் வந்துடுவேன் உம்ராவ கலைச்சிருவேன் அதுக்கு பிறகு ஹஜ்ஜினுடைய காலம் வரும் ஹஜ்ஜினுடைய காலம் வந்த உடனே நான் மறுபடியும் ஹஜ்ஜுக்காக தனியே எஹராம் கட்டுவேன் என் ஊர்ல இருந்து நான் ஊராக்காய் இறங்கிட்டு போயிடுவேன் போயிட்டு ஊராவா செஞ்சுட்டு என் ரூம்ல நார்மல் ட்ரெஸ்ஸுக்கு வந்துட்டு நார்மலா போவான் தவம் செய்யலாம் செஞ்சுக்கிடுவேன் சொல்லிட்டு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பாருங்க அந்த அஞ்சு நாளைக்கு நான் என்ன செய்வேன் எட்டு நாளைக்கு எட்டாவது நாளைக்கு முன்னாள் என்ன செய்வேன் அஞ்சுக்காய் இறங்கி இதுக்கு பேர் ஹஜ்ஜ தமத்து இந்தியால இருந்து போறவங்க கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில இருந்து போறவங்க கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இந்த தான் நாம செய்கிறோம் ஹஜ்ஜு தமத்துவம் நாம செய்கிறது என்ன தமத்து ஞாபகம் வச்சுக்கோங்க

ஏர்போர்ட்டில் வச்சே என்ன செஞ்சிருவோம் அந்த நீயத்தை வைக்கிறது இல்லை அதெல்லாம் நான் உம்ராட்சியை நாடி இருக்கிறேன் அது எனக்கு லேசாக்கு எனக்கு கபூல் ஆக்குன்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையே இதுதான் நீயத்து இந்த நீயத்து வச்சுட்டோம்னா நான் முகரிம் ஆகிட்டேன் நான் யாராம் கெட்டுறவனா ஆகிட்டேன் இந்த நீயத்தை வச்ச நிமிஷத்தில் இருந்து கல்வியாக நம்ம ஓதிக்கிட்டே இருப்போம் இப்போ நாங்கள் என்ன சொல்கிறேன் ஹஜ்ஜி பயணத்தில் சண்டை போடுவதற்கும் தர்க்கம் பண்ணுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கும் என்ன செய்வோம் நீங்க அங்க வச்சு கட்டுறீங்க பிளைட்டை வச்சு இறம் கட்டுங்க ஏர்போர்ட்டில் வச்சு இறம் கட்டுறீங்க இந்த வச்சு கட்டுங்க வீட்டில் வச்சு கட்டுங்க பெரும்பாலும் செல்லல்லாலை செல்லும் தங்களுடைய இருப்பிடத்தில் இருந்து எந்த ஊரோ எந்த வீடோ அங்கேருந்து இறம் கட்டிட்டு வந்திருக்கிறாங்க இது சொன்னது தான் ஆனால் இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் நிறைய அசௌகரியங்கள் இருக்குது பிளைட்டில் ஏர்போர்ட்டில் ரெண்டு நாள் ஆகுது மூணு நாள் ஆகுது பிளைட் கேன்சல் ஆகுது இப்போ பல்வேறு சூழல்கள்லாம் ஏற்படுறதுனால யாராவில் தொடர்ந்து இருக்கணுங்கிறதுனால நீங்கள் ஏர்போர்ட்டில் போய் கட்டிக்கிட்டால் நல்லதுங்கிற மாதிரி அதை செஞ்சுருக்கிறாங்க நமக்கு தேவை அந்த எல்லையை கடக்கிறதுக்கு முன்னாலே யாராவோட கடக்கணும் அப்படி ஒருவேளை ஒருத்தர் மறந்துட்டார் பண்ணிட்டா மார்க்க வெள்ளத்துக்குமே தீர்வு வச்சிருக்குது யாராவது கட்டாமல் எல்லைக்குள்ள கிராஸ் பண்ணிட்டாருன்னு வச்சுன்னா ஒரு தவு கொடுக்கணும் ஒரு ஆடு கொடுக்கணுங்கிறது மார்க்க சட்டம் இருக்குது சரி ஓகே இப்போ நான் சொல்றது தர்க்கம் பண்ணுறதுல முதல்ல நீயத்தில் ஆரம்பி அதே மாதிரி இந்த ஹஜ்ஜிக்கு ரெண்டாவது ஏறாமல் கட்டும் அங்கே ஒரு அங்கே ஒரு தர்க்கம் ஆரம்பிக்கும் நம்ம உமராஜி முடிச்சிட்டு மறுபடியும் ஹஜ்ஜிக்கு போகும்போது ஏறாம் கட்டுவோம் பாருங்க எங்க இருந்து ஏறாம் கட்டுறோம் சில பேர் எல்லையில இருந்தா ஆயிஷா பள்ளியில போய் ஹராம் கட்டுறது இங்க போய் மசித நபையில போய் மசித ஹராம் பள்ளிவாசல்ல போய் ஹராம் கட்டுறது காபத்துள்ள மசித ஹராம்ல போய் ஹராம் கட்டிட்டு வாரு இங்கேயும் சர்ச்சை ஆரம்பிக்கும் அங்கே ரூம்ல இருந்து ஹராம் கட்டிட்டு போனா போதும் இந்த எட்டாவது நாள் நம்ம போகும்போது நம்ம எந்த ரூம்ல தங்கியிருக்கோம் அங்கிருந்து ஏறாம் கட்டிட்டு கிளம்ப வேண்டியதா இதான் மார்க்க சட்டம் அதே மாதிரி ஏர்போர்ட்ல இருந்து சில பேர் எஹராமிட்டு வரும்போதே வலது தோல் பூஜை இந்த வலது தோல்பூஜம் திறந்து இருக்கிறதுங்கிறது இதுக்கு பேர் இழுத்திபான்னு சொல்லுவாங்க இது எப்ப திறந்து இருக்கணும்னு சொல்லி சொன்னா தவாஃப் ஆரம்பிக்கும் போதுதான் திறந்திருக்க இது என்ன செய்யணும் நம்ம போயிட்டு கும்ராவுக்காக போய் முதல்ல தவாஃப் ஆரம்பிப்போம் பாருங்க தவாஃப ஆரம்பிக்கும் போது வலது தோல் அது எல்லா தவாஃப்லையும் கிடையாது நம்ம போன உடனே எந்த தவாஃபு செஞ்சுட்டு சை செய்வோமோ அந்த தவாஃபில் உதாரணமா ஊராவனுடைய தவாஃபில் சை இருக்கும் அதனால அந்த தவாஃப்ல வலது தோல்புஜம் திறந்துருக்கணும் அதனால என்ன செய்வோம் திறந்து வச்சுக்கலாம் சில பேர் என்ன செய்வாங்கன்னா தவாஃபை முடிச்சுட்டு சை செய்யும் போதும் இதை திறந்துருப்பாங்க நம்ம அவங்கள்ட்ட போய் என்ன செய்யக்கூடாது அவங்க விவரம் தெரியாமல் இருக்கிறாங்க அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க அந்த இடத்துல போய் நீங்க அவங்கள்ட்ட போய் இந்த இடத்துல சைலனா ஏன் வளர்ந்து தொடர்ந்து தெரியற மாதிரி இது பண்றீங்க இதை நீங்க மூடுங்க அப்படி நீங்க சொன்னீங்கன்னா அங்கு சர்ச்சை வரும் சட்டம் பார்த்தீங்கன்னா இதுதான் சட்டம் செய்யக்கூடாது வலது தோல் பூஜை திறந்திருக்கிறதுங்கிறது தவாஃபில் மட்டும்தான் ஆனால் இங்கே சில பேர் என்ன நினச்சிக்கிடுவாங்க ஆனால் யஹராம் கூட உடுத்துறதே இப்படி போல தெரியுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏர்போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா இப்படி தான் சில பேர் நினைச்சிருப்பாங்க வலது தோல் பூஜை திறந்த மாதிரி மார்க்கத்தினுடைய விஷயங்கள் அந்த இடத்துல வந்து அறியாமல் இருந்திருப்பாங்க அவ்வளோதான் அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு போகணும் நமக்கு தெரிஞ்சவங்க சொன்னால் கேட்டுக்கிடுவாங்க புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னா நீங்கள் சொல்லிக்கிறனா தப்பு இல்லை சொல்கிறோம் அவர் மறுபடியும் இல்லை யாராவது சொல்லிட்டாருனா விட்டுருங்க அவ்வளோதான் நீங்கள் அந்த இடத்துல தர்க்கத்துக்கான வழிகள் திறக்க கூடாது மொண்ட் ஃபார் த இந்த ஹஜ் அஃப் அலார் அஃப் அரஃபலா இந்த மாதிரி சர்ஜை நடைபெறுகிற சர்ச்சைக்கான இடங்களில் இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா மினா அவ்வளோ ரெண்டரைக்கா திருவோணுமா நாலு ரெக்காவா திருவணுமா ஹஜ்ஜிக்கு போனால் அவங்களுக்கு பூரம் தெரியும் இந்த ரெண்டு ரக்காத்து நாலு ரக்காத்து சண்டை சர்ச்சை இருக்குது பாருங்க எல்லா ஒரு பேர் மினாவுலையும் போய் ஏன்னா சைத்தான் வந்து முஸ்லீம்களுடைய தர்க்கை ஏற்படுத்தி சண்டை போட வச்சு கெட்ட வார்த்தை பேச வச்சு இதுல ஹஜ்ஜில் அவனால செய்ய முடிஞ்சது இதுதான் இதை கடைசி வரைக்கும் அவன் செய்வான் சைத்தானுக்கான இடம் அது அந்த இடத்துல அவன் மினாவில் வந்து முஸ்லீம்களுக்கு மத்தியில் எப்படியாவது ஏதாவது ஒரு சர்ச்சையை சண்டையை தர்க்கங்களை ரெண்டு இந்த பிரச்சனை கருத்து வேறுபாடு சகாபாக்கள் காலத்தில்

ஆனால் உஸ்மான் அடிகள் தான் ரெண்டரைக்கா இது தான் தொழுகணுங்கிறது தொழுகனுங்கிறது நாலு ரக்காய் தொழிற்கிறாங்க பின்னால போய் பின்னால் இவங்க போய் அவங்க அமீர் மோமினின் இல்லையா பின்னால தொழுகும் போது நாலு தொழுதுட்டாங்க தொழுதுட்டாங்க அனுசரடி எல்லாரும் கேட்டாங்க நீங்க பெரிய பெரிய சாபாக்கள் சொல்றீங்க ரெண்டு ரக்காத்துன்னு சொல்லிட்டு நீங்களே போய் நால் ரக தொழுகுறீங்களே ரசூல் உள்ளா பின்னால தொழுதுருக்கேன் அபூபக்கர் உமர் அடி இல்லா பின்னால தொழுதுருக்கேன் எல்லாருமே பின்னால் ரெண்டு காயத்து தான் தொழுதாங்கன்னு எனக்கு தெரியும் ஆனால் உஸ்மான் அடிகள்லா ஒரு ஹதீஸை வச்சு நால் வச்சு தொழுகிறாங்க இந்த இடத்துல சண்டைக்கும் சர்ச்சைக்கும் நான் இடம் கொடுக்கல குழப்பம் செய்வதும் மாறு செய்வதும் சண்டை போடுவதும் அது ஹஜ்ஜை விட ஆபத்தானது அதனால நான் என் வாயை பொத்திக்கிறேன் நான் உங்களை ஃபாலோ பண்ணி போறேன்ட்டாங்க மனசுல அடிக்க எவ்வளோ அழகான வார்த்தை மினாவில் உங்க டெண்டில் உங்க இமாம் நீங்க ஃபாலோ பண்ணி தொழுகிறவங்க ரெண்டு ரக்காய் தொழுதா ரெண்டு ரக்காய் தொழுவ நாலு தொழுதா நாலு ரக்காய் தொழுவ நீங்க ஏன் நாலு ரக்காய் தொழுதீங்க நீங்க ரெண்டு ரக்காய் தொழுதீங்க தயவு செய்து இந்த சர்ச்சைகளை தூக்கி அறிவிங்க அப்போ ஹஜ்ஜிக்கு போகிற பொழுது குரான் சொல்றது ஹஜ்ஜிக்கு என்ன எடுத்துட்டு போங்க தயவு செய்து தர்க்கத்திற்கான வாசல் அடைங்க கெட்ட வார்த்தைகளை பேசுவதை தவிர்த்துக்கங்க காமத்துக்கான வழிகளை கவனமாக இருங்க அப்படிப்பட்ட ஒரு நிலையில என்ன செஞ்சிடாதீங்க இந்த மூணும் ஹஜ்ஜில் ரொம்ப முக்கியமான ஒன்று எங்களுக்கு ஒரு அகைர் கண்ணியமிக்க மேலான பெருமக்களை இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிற நாம் உங்கள் இல்ல அல்லாஹுடைய பெரிய கிருபையினால் நாம் இங்கே பார்க்க போகிற அல்லாஹுனுடைய அடையாள சின்னங்கள் ஒவ்வொரு இடமும் வா கபூர் ஆகிற இடம் நம்ம ஏற்கனவே கடந்த வாரங்களில் சொன்னது போல ஹஜ்ஜினுடைய இடங்கள் ஒவ்வொன்றையுமே வரலாற்று ரீதியாக அதை தெரிஞ்சுக்கிட்டு போய் அதை பார்க்கிற பொழுதுதான் தான் அலமதுல்லா உணர்வுபூர்வமான அந்த ஈமான் கல்புல உறுதி கிடைக்கும் என்று குஹான் சொன்னார் உமயின் ஷாஹிர்லா மின் துவல் குழு அல்லாஹைய அடையாள சின்னங்களை வந்து பார்த்து கண்ணியப்படுத்தி அதனுடைய வரலாற்றை தெரிஞ்சிட்டு நீங்கள் அதை பாருங்க கல்புல உங்களுக்கு ஈமான் கிடைக்கும் என்று குஹான் சொன்னோம் போய் நிற்கிற பொழுது அலமது அந்த தவாஃப் செய்கிற இடம் போய் நாம் இறங்கி அந்த காபத்துல்லா கருத்த கட்டிடம் அது உலகத்தினுடைய இதயங்களை எல்லாம் கொள்ளையடிக்கிற கட்டிடம் அது போய் நிற்கிற பொழுது இதுவரை நாம் பார்த்து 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 காபாவை முன்னோக்கி காபாவை முன்னோக்கி காபாவை முன்னோக்கி இப்படியே சொல்லி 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 ஒரு நாளைக்கு எத்தனை தடவை அந்த காபாவை முன்னோக்கி நம்ம தப்பி கட்டிருப்போம் யோசிச்சு பாருங்க ஜாலுல் காபத்தல் பைத்தல் ஹராமக்கையாமல் நான் கடந்த வாரத்தில் கூட சொன்னேன் அல்லாஹ் சொன்னா காபாங்கிறது சாதாரண கட்டடம் இல்லாது அது உலக மக்களினுடைய நிர்வாகம் என்று அல்லா குரான்னு சொல்றான் அந்த காபால ஒரு சின்ன பிரச்சனை வந்தா அதன் பாதிப்புகளை உலகம் முழுக்க சந்திக்கும் என்று குரான் சொல்லுது காபத்துல்லாங்கிறது அது மக்களினுடைய இதயம் அது உலகத்தினுடைய இதயம் அது உலகத்தினுடைய சுற்றுதலும் சுழற்சியும் காபாவை சுற்றுவதை வைத்து மையமாக இருக்கிறது

நான் கட்டி முடிச்சிட்டேன் இந்த கட்டடத்தை இந்த கட்டடங்களை மக்களினுடைய இதயங்களை ஈர்க்கிற இடமாக ஆக்கு. உண்மையிலே அந்த காபாவுக்கு அப்படி ஒரு மேக்னட் பவர் இருக்குங்க. இதயங்களை வந்து ஈர்க்கிற ஒரு சக்தி காபாவுக்கு இருக்கு. அதனால தான் காபாங்கிறது இதயத்தோடு சம்பந்தப்பட்டது. இறங்கி நம்ம தவாஃப் ஆரம்பிப்போம் பாருங்க. தவாஃப் ஆரம்பிக்கிறதனுடைய தட்பரியம் காபாவை முதல்ல கண் குளிர பார்க்கிற பொழுது ஏற்படுகிற உணர்ச்சியெல்லாம் வார்த்தையால சொல்ல முடியாதுங்க அழுகை வரும் அந்த அழுகைக்கான காரணம் நமக்கு தெரியாது நான் காலமெல்லாம் அந்த காபா பேரை சொல்லி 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 முன்னோக்கி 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 எங்கேயோ இருந்தாலும் நான் பாத்ரூம்ல இருந்தாலும் நான் காபாவை முன்னோக்க மாட்டேன் பின்னோக்க மாட்டேன் மற்ற இடங்கள்ல இருந்தாலும் காபாவை நோக்கி நான் கை நீட்ட மாட்டேன் எங்கேயாவது வாங்க சொன்னா கூட காலை நீட்ட மாட்டேன் எங்கேயாவது நின்று வாங்க சொன்னா கூட காபா திசையது எங்கயாவது கூட கூட திமிழாயுது இப்படியே என் வாழ்நாள் முழுக்க கேட்டு நான் மௌத்தாகிட்டா கூட அந்த நேரத்திலையும் நான் காபாவை பார்த்த மாதிரி இருக்கணும் எவ்வளவோ பார்த்த மாதிரி இருக்கணும் என் முகம் நான் சக்கராத்துல இருந்தாலும் செல்லாடை செல்லும் முகத்தை காபாவை நோக்கி திருப்பி வைங்க கிபிலாவை நோக்கி திருப்பி வைங்க கபுல கொண்டு வச்சாலும் கூட இறங்கி அந்த முகத்தை முகத்தை மட்டும் அவிழ்த்து என்ன செய்யறோம் கபூர்ல உள்ள வைக்கிற பொழுது மௌத்தானதற்கு பின்னாலையும் கூட காபாவை நோக்கி முகத்தை திருப்பி வச்சுட்டு தான் நம்ம என்ன செய்யறோம் அழகு செய்யறோம் இல்லையா முகத்தினுடைய கட்டை மட்டும் அவிழ்த்து முகத்தை எங்க திருப்பி வைக்கணும் காபாவை பார்த்து திருப்பி வச்சுட்டு தான் நம்ம என்ன செய்கிறோம் அப்போ நம்ம பிறந்த நிமிஷத்துல இருந்து மௌத்தாகிற வரைக்கும் மௌத்தா போனதற்கு பின்னாலேயும் கூட அந்த காபா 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 இப்படியே மனசுல அப்படி பழக்கப்பட்ட நாம் ஒரு நாள் அந்த காபாவுக்கு முன்னால போய் நிற்கிற பொழுது அதை பார்க்கிற பொழுது அக்பர் ஏன் அல்லாஹ் காபாவை கருப்பு கட்டணம் கருப்பு கல்லாக அதன் மீது போர்த்துக்கிற போர்வை கூட கருப்பாக ஏன் தெரியுமா காபாவுக்கே ஒரு ஈர்க்கிற சக்தி இருக்குது அதிலேயும் கூட கருப்புக்கு ஈர்க்கிற சக்தி அதிகமாக ஈர்ப்பு சக்தி கருப்பு கலர் இருக்குது பாருங்கள் அதற்கு ஈர்ப்பு சக்தி அதிகமாக அப்போ அதனால் காபாவினுடைய கல்லும் கருப்பு காபாவுக்கு போர்த்துகிற துணியும் கசுவா கிஸ்வாவும் கருப்பு கலரு எல்லாவுக்கு அந்த காபாவை பார்க்கிற பொழுது ஏற்படுகிற அந்த உணர்ச்சி இருக்குது அது இதயங்களோடு சம்பந்தப்பட்டது அது இதயங்கள் அதனால தான் எல்லா இடத்திலேயுமே வலது பக்கமாக போங்க வலது காலம் முன்னுங்க வலது பக்கத்தை முன்னுங்க ஒரு சட்ட அணிகிறதா இருந்தால் கூட செருப்பு போடுறதா இருந்தால் கூட எல்லத்திலையும் வலது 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 வலதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க காபத்துல்லாவை போய் சுற்றும் போது எங்க பக்கம் எந்த பக்கமாக சுற்றுவீங்க இடது பக்கமாக சுற்று அதெல்லாம் அங்கே பக்கிங்க இடது பக்கம் சுற்றி சொல்கிறேன் என்னைக்கா யோசிச்சிருக்கணுமா எல்லாத்துலேயுமே வலது பக்கம் தானே வலது வலதுன்னு பழக்கப்பட்ட ஒரு சமுதாயம் காபத்துள்ளால போய் நிற்கிற பொழுது அல்ல இடது பக்கம் சுத்த சொல்லுவான் இந்த காபாவல்ல இப்படி சுத்தறத வச்சு தான் உலகத்தினுடைய இயக்கமும் சூரியனை மையப்படுத்தி கோள்கள் சுத்துது பாருங்க அதை எடுத்து பாருங்க எல்லா கோள்களும் சூரியனை இடது பக்கமாக தான் சுத்தும் சூரியனுடைய வலது பக்கமாக சுற்றாது கோள்கள் போகிறாங்க கண்ணத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிற எல்லா கோள்களுமே சூரியனை மையப்படுத்தி இடது பக்கமா தான் சுற்றும் வலது பக்கமா சுத்தாது என்ன காபாவை மையப்படுத்தியது தான் நல்லா உலகத்தினுடைய இயக்கத்தை அமைச்சிருக்கிறான் காபாவினுடைய நாலு மூலைகள் நம்முடைய சுற்றுதலை ஆரம்பிப்போம் இந்த மூலை ஒவ்வொரு மூளைக்கு ஒவ்வொரு பேர் இருக்குது உங்களுக்கு தெரியும் காபாவுடைய நாலு மூலை ஒரு குணல் ஹஜ்ரு அஸ்மத் ரொம்ப முக்கியமான மூளை இருக்குது குணல் ஹஜ்ர் அஸ்மத் ஹஜ்ருல் அஸ்மத் மூளை என்று சொல்லுவார்கள் இராக் மூளை ஷாம் மூளை யமன் மூளை அஜுல் ஹசூல் இங்கிருந்து ஆரம்பிக்கிற நாம் முத முதல்ல காப போய் தவாஃப் ஆரம்பிக்கிற பொழுது முதல்ல எப்படி ஆரம்பிப்போம் செல்லம் சொன்னார்கள் இஸ்திகால் இஸ்திலா காபாவுடன் உள்ள நம்முடைய அந்த உணர்ச்சி பூர்வமான அது கல்லல்ல பெருமக்களை அது வந்து ஒரு உணர்ச்சி பூர்வமா போன உடனே பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் நம்ம சொல்ற முதல்ல பாருங்க தக்பீர் கட்டுவோம் பாருங்க அதே மாதிரி கையை உயர்த்தணுங்க தக்பீர் கட்டும் போது எப்படி கையை உயர்த்துவோமோ அதே மாதிரி காபாவும் முதல்ல போய் அங்கே முன்னோக்கணும் அஸ்வத்ல இருந்து நம்ம தவாஃப் ஆரம்பிக்கிற பொழுது போய் முதல்ல காபா அங்க அவ்வளவு தூரத்தில் இருக்கிறது அந்த இடத்துல முதல்ல நம்ம எவ்வளவு தூரத்தில் நின்னாலும் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் சொல்லுகிற அந்த வார்த்தை அதுக்கு பின்னால இஸ்திலாமுன்னு ஒன்று இஸ்திலாமுன்னு ஒரு சொன்னது நமக்கு தெரியும் கிட்டத்தட்ட ஒன்போது தடவை அதை செய்யணும் இஸ்திலாம்னா என்னன்னா பிளேக் சொல்லுவாங்க அப்படியே காற்றில் அதை அப்படியே இது பண்ணி இப்படி முத்தம் கொடுக்கறது நம்ம அதை முத்தம் கொடுத்துட்டு தான் ஆரம்பிக்கும் ஒரு வகையான அது உணர்ச்சி பூர்வமான அதில் அப்போ ஆரம்பிக்கிற அந்த இடத்துல காபாவத்தவா செஞ்சிட்டு இருக்கும் போது கூட ஞாபகம் வச்சுக்கோங்க தவாப் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது கூட திடீர்னு காபாவை நோக்கி திரும்புறது ஹராம்னு எழுதி வச்சிருக்கிறாங்க காபாவை தவாப் செய்யும் என்ன செய்யக்கூடாது காபாவும் தவாப் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது காபா பார்த்து திரும்பக்கூடாது ஆனா ஒவ்வொரு தடவையும் இங்கே ஹஜி லசூத் ஆரம்பிப்போம் இங்கே ஆரம்பிச்சு மறுபடியும் ஹஜிள் லசூத் கிட்ட வரும்போது ஒரு தடவை முத்தம் கொடுக்கணும் கையை வச்சு இப்படி முத்தம் கொடுப்போம் ஆனால் அந்த நேரத்திலையும் கூட நெஞ்சு திருப்பிடக்கூடாது காபாவை தவாப் செஞ்சுக்கிட்டே இருக்கிற இடப்பட்ட நேரத்தில் காபாவை பார்த்து திரும்ப கூடாது காபாவை பார்க்கவே கூடாது காபாவை பார்க்க கூடாது நம்ம கீழே பார்த்து நடக்கணும் அப்படி பார்ப்பது கூட ஒழுக்க கேடுன்னு எழுதுறாங்க அதை ஹராமுன்னு எழுதுறாங்க காபாவை பார்க்கறது மக்ரோகித்த ஹரியம்னு எழுதுறாங்க சட்டத்தில் நான் தான் சொல்ல வந்தேன் ஏன் இடது பக்கமா சுத்துறோம் இடது பக்கம் எதற்கு ஏன் தெரியுமா இது அத்தனையும் நான் சொன்ன இந்த சட்டங்கள் அத்தனைக்குமான காரணம் இடது பக்கம் தான் இதயம் இருக்கு நீங்க இடது பக்கமா சுத்தினா தான் கபாவுக்கு இதயம் நெருக்கமாக இருக்கு அதனால தான் நீங்க திரும்பிட்டுனா கூட திரும்பிட்டா கூட காபாவுக்கு உங்க இதயம் கொஞ்சம் தூரம் திரும்ப கூட கூடாது மார்க்க சொல்லுங்களோடு சம்பந்தப்பட்டது அப்படியே சுற்றுகிற பொழுது இடது பக்கமாக இடது பக்கமாக காபாவை சுற்றி வருகிற பொழுது ஏற்படுகிற அந்த உணர்ச்சி என்ன கேட்கலாம் அது துவா கேட்கிற இடம் அகமது இல்லா கண்ணியமிக்க மேலான பெருமக்களே தொடர்ந்து இந்த உணர்வு பூர்வமான அந்த இடங்கள் இருக்குது காபாவில் உள்ள இடங்கள் இருக்குது மீசாஃப்னு ஒரு இடம் இருக்குது காபாவுடைய வாசல் இருக்குது அதில் பதிக்கப்பட்ட கல் இருக்குது தூரமாக பதிக்கப்பட்டிருக்கிற மகாமி புற இதெல்லாம் சொர்க்கத்தினுடைய கல் எப்படி வந்துச்சு இன்னைக்கு இருக்கிற அந்த வெள்ள வளையும் போடப்பட்டிருக்கிற அந்த ஹஜு லசோத் அது முழுசா ஹஜர் லசோத் கிடையாது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அந்த ஓரத்தில் அந்த கருப்பு கல்ல வெள்ளி வெள்ளி பீடிங் போடப்பட்டிருக்க எல்லாமே அது ஹஜூர் லசோத் கல்லுன்னு நினைக்கிறாங்க இல்ல ஹஜூர் லசோத் கல் அப்படித்தான் வந்துச்சு ஆனா பின்னால் அது கொள்ளை அடிக்கப்பட்டுச்சு காபா இடிக்கப்பட்டுச்சு அந்த கல்லில் இருந்து கிடைச்ச சில துண்டுகள் பதிக்கப்பட்டு இருக்கிறது எத்தனை துண்டு படி பதிக்கப்பட்டுச்சு அதனுடைய வரலாறு எப்ப நடந்துச்சு என்பதை இன்ஷா அல்லா ஒவ்வொரு இடங்களை பற்றி இன்ஷா அல்லா தொடர் வாரங்களில் பார்ப்போம் ஆசுரத் ஆவான இருக்கும் இல்லாத பிள்ளாருமே as-salamu alaykum wa rahmatullahi